வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா 12 ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே 20% மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். 12 ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. 12 ராசிலையும் 800 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ 800 கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடியே இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை 365 நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் 16 ஆண்டுகளும் சனிக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு 365 நாள் எடுத்துக்குது அப்படின்னா, சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 30 ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் 116 நாள் 120 நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 4 கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி 9 கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி அன்று 9/10/2024 முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 4/2/2025 வரை இந்த 116 நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு 12 ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க.
மீனராசி என்பவர்களுக்கு குரு வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி, ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல மறையிறது நல்லது கிடையாது. இருந்தாலும் உபய ராசியில் பிறந்தவங்களுக்கு, உபய லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்கண அதிபதி ராசி அதிபதி மறைந்தாலும் எந்த விதமான கெடுபலனையும் தரமாட்டாங்க. இப்போ வக்ரமாக இருக்குது, இப்போ கெடுபலன் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி வக்கரமாக இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் பார்க்கறதுனாலையும் தன கிரகமாக இருக்கக்கூடிய குரு பொதுவாகவே ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைந்து வக்ரமாக இருக்கிறதுனாலையும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பின்னடைவுகள் கண்டிப்பாக ஏற்படத்தான் செய்யும். 800 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில் சராசரியாக மீன ராசியில் மட்டும் 66 கோடி பேர் பிறந்திருப்பாங்க சுமாராக. அப்போ 66 கோடி பேர்த்துக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் செயல்படாது. தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்தா குரு வக்கர பயிற்சியோ சனி வக்கர பயிற்சியோ பெரிய அளவில் நல்ல யோக திசைகள் நடக்கும்போது பாதிக்காது. அதே நேரத்தில் லக்னம் லக்னாதிபதி கெட்டு போய் 6 கூடிய 8 கூடிய தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும் பொழுது இப்படி கோச்சாரத்தில் குரு வக்ரமாக இருக்கிறனாலையும் சனி வக்ரமாக இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய அளவில் முடக்கத்தை கொடுத்து சங்கடத்தையும் வலி வேதனையும் உணரக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களை தள்ளப்பட்டுரும். ஏழரை சனியை பார்த்து மீனராசி என்பவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே பயப்படாதீங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனம், எண்ணம், உடல், அந்த மனதை கொடுக்கக்கூடிய கார கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனை கோச்சாரத்தில் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய சனி நெருங்கி வந்து பீடிக்கக்கூடிய ஒரு காலம் இதுதான் ஏழரை சனின்னு பேர். ஆனால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ பூர்ண சந்திரனாக இருந்தாலோ சந்திர தெய்வத்தினை பிறந்திருந்தாலோ கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட இணைவு சேர்க்கை பார்வை இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சந்திரனை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகத்தில் பங்கம் இல்லாமல் பழுது இல்லாமல் பாவ கிரகமாக இருக்கக்கூடிய கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட தொடர்பு இல்லாமல் ராகு கேதுங்கிற கிரகம் தோஷத்தில் இல்லாமல் அமாவாசை யோகத்தில் நீங்கள் பிறக்காமல் இருந்தீங்கன்னாவே உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இன்னும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை, குருவுடைய இணைவு, சுக்கிரன் பார்வை, சுக்கிரனுடைய இணைவில் ஒரு 10 டிகிரி தள்ளி குருவோ சுக்கிரனோ இருந்தால் சந்திரன் வலுவாக இருக்கிற காரணத்தினால ஏழரை சனியினால ஏழரை சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தில் சனி சந்திரனோட இணைந்தாலுமே மீனராசி என்பவர்களுக்கு பாதிப்பு இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக குரு தான் தனகிரகம். குரு மூன்றாம் இடத்துல வக்ரமாக இருந்தாலும் கூட தன்னுடைய பார்வை மூலயமா பார்க்கக்கூடிய இடத்துக்கு நல்லதே செய்வார். குருவுக்கு பார்வை 5, 7, 9. குரு மீன ராசிக்கு ஐந்தாவது பார்வையினால ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடங்கிறது கலத்தர ஸ்தானம்.
மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. கூட்டு தொழிலில் சங்கடத்தையும் வலிவேதனையும் கடந்த ஒரு வருடமாக அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட்டை விட்டு பிரிஞ்சு வந்து சொந்த தொழில் தொடங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி இருக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி வாடிக்கையாளருக்கு உங்களுக்கும் வாக்குவாதங்கள், சங்கடங்கள், வலி வேதனைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஓரளவுக்கு சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கூட்டு தொழில் பிரிந்து வந்து சொந்த தொழில் தொடங்குவீங்க. வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு சுமூகமான முறையில் உறவுகள் ஏற்பட்டு தொழில் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால மீன ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு மட்டும் பார்த்தா தவறில்லை. குரு வக்ரமாய் பார்க்கிறார், சனி வக்ரமாய் பார்க்கிறார். குரு சனி இரண்டுமே வக்ரமாய் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தகப்பனார் வர்க்க வழி பூர்வீக சொத்துனால வில்லங்கமோ பிரச்சனையோ ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு வக்ரமா இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார், சனி வக்ரமா இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். பார்த்துட்டீங்கன்னா மீன ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு வக்ரமா இருந்து பார்க்கிறார், சனி வக்ரம் வந்து 10வது பார்வையினர் பார்க்கிறார். அப்ப தகப்பன் வர்க்க வழி பூர்வீக சொத்துக்காக வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, விவகாரங்கள் அலையக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. காரணம், காலபுருஷ ராசிக்கு 5ஆம் இடம் தான் சிம்ம வீடு. சிம்ம வீட்டையும் சனி வக்ரமாக இருந்து பார்க்கிறார், அது தவறு. அதனால இந்த காலகட்டத்தில் பங்கும் பங்காளினால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு விவகாரங்களுக்காக கண்டிப்பாக அலையக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. வீண் விரை செலவு கோர்ட்டு விவகாரங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். உங்களோட முயற்சி வெற்றியை நோக்கி போகுமா அப்படின்னா குரு 3ஆம் இட முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடம், பராக்கிரஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடம், வெற்றி ஜெயத்தை கொடுக்கக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால வழக்குகளில் வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னாலும் கூட இந்த 3 மாத காலத்துக்கு அலைச்சல், வீண் விரை செலவு ஏற்பட்டு அதற்கு பிறகுதான் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 7வது பார்வையினால் 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தானத்துக்கு 12ஆம் இடமா இருக்கக்கூடிய அந்த 9ஆம் இடத்தை பார்த்தா தொழிலுக்காக வீண் விரயமோ சுப விரயமோ பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தொழிலுக்காக இடம் மாற்றம் பண்ணுறது, வேலையில் இடமாற்றங்கள் ஏற்படுறது, தொழிலையே மாற்றுறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மீனராசி என்பவர்கள் தள்ளப்படுவீங்க. இது எல்லாமே பிற்காலத்தில் நல்லதாகவே முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 9வது பார்வையினால மீன ராசிக்கு 11ஆம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஜெயத்தை கொடுக்கக்கூடிய பாவத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு காரியத்தை தொட்டு பல நாட்கள் இழுத்துக்கிட்டே இருந்தால் இந்த காலகட்டத்தில் தொட்ட காரியம் நல்லபடியாக சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால, ஏன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு வக்ரமாக இருக்கிறார். பூமியை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி சர்வ சுதந்திரமாக ஏதேச்ச அதிகாரத்தோடு குரு வக்ரகதியில் இருக்கும் பொழுது தன்னுடைய 3ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 9வது பார்வையினால் 11ஆம் இடம் வெற்றியை ஜெயத்தை கொடுக்கக்கூடிய இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயங்கள் நிறைவேறாமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தோம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் தான். மருத்துவ சார்ந்த துறையில் படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகரம் நோக்கி உங்களை முன்னெடுத்து போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது 9/10/2024 முதல் 4/2/2025 வரைக்கும் இந்த 116 நாட்களுக்கு எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய சனியுடைய காரகத்துவம் இருக்கக்கூடிய எல்லா தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அலையக்கூடிய தொழில் செய்கிறீங்க, வாகன ஓட்டுநர்களாக இருக்கிறீங்க, கொரியர் சர்வீஸ்லாம் செய்கிறீங்க, இப்படிப்பட்ட அலையக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கும். சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில், வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில், குடிக்கக்கூடாத திரவம் சம்பந்தப்பட்ட தொழில், இப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், தரகு வியாபாரம், பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்காது. சனியும் வக்ரமாக இருந்து குருவும் வக்ரமாக இருந்து செவ்வாயோட வீட்டை பார்க்கறதுனாலையும் அந்த செவ்வாய் நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு கடகத்தில் நீச்சத்தில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிலபலம், பூமி, விவசாயம் இப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த 116 நாட்களுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட அழகு ஆடம்பர ரீதியான துணி, நூல், ஜவுளி, நகை, அலங்காரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஏற்ற இறக்கம் இருக்குன்னு புரிஞ்சுங்க. உணவு சம்பந்தப்பட்ட துரித உணவகம் வச்சு நடத்திட்டு இருக்கவங்களுக்கு நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா செவ்வாய் தான் உணவு சம்பந்தப்பட்ட தொழில். செவ்வாய் கடகத்தில் நீச்சமாய் வக்கரகதியில் இருக்க போறார். இரண்டாம் இடம் செவ்வாய் வீட்டை சனி வக்ரமாக இருந்து பார்க்கிறார். குரு மூன்றாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாக இருக்கிறார். அப்போ பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்தில் பெருத்த அடிபடக்கூடிய காலமாக இருக்கிறனால உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நஷ்டம் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடிய நபர்களும் நகை அடகு கடை வச்சு நடத்துகிறவங்களும் இந்த காலகட்டத்தில் கவனமாக தொழில் செய்யணும். செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிற கவனமாக இருக்கணும். பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். லாபத்தை தராது. இரண்டாம் இடம் தான் பேச்சு ஸ்தானம். அந்த இடத்த சனி வக்ரமாக இருந்து பார்க்கறதுனால கவனமாக இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். இல்லைன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்த அடி விழுகக்கூடிய ஒரு காலமாக இந்த 116 நாட்கள் இருக்க போகுது. சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள் இதெல்லாம் செய்யலாமானா தாராளமாக செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனாலையும் முயற்சி ஸ்தானமாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறனாலையும் வீடு வாங்குறது, நிலபலம் பிடிக்கிறது, வீட்டுக்கு அட்வான்ஸ் போடுறது, இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்கிறது எந்த தப்பும் கிடையாது. சுப காரியம் சுப நிகழ்ச்சிகளை பேரில் திருமணம், காது குத்து, நல்லது கெட்டது எல்லாமே பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. சொந்த தொழில் இந்த காலகட்டத்தில் புதுசாக தொடங்கலாமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த 116 நாட்களுக்குள்ள சொந்த தொழில் செய்கிறதுக்கான எல்லா விதமான விஷயத்தையும் முன் ஏற்பாடுகள் பண்ணி வச்சுக்கிட்டாங்க கூட குரு வக்கரகதி முடிஞ்சதுக்கு பிறகு சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனத்தை கொடுக்கக்கூடிய, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியாக இருந்து நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு வக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனாலையும் நீச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனாலையும் உங்கள் வாழ்க்கையில் பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் பார்த்து கவனமாக செய்யுங்க. கொடுத்த இடத்துல பணம் வாங்க முடியாமல் போயிடும், வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் போயிடும். இந்த 116 நாட்களுக்கு கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பு இருக்காது, ஜாமீன் போடுறது சரி இருக்காது. அதே மாதிரி நண்பர்களுக்காக அவருக்கு ஜாமீன் போடுறதோ, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அலையிறது, இப்படிப்பட்ட முன்னாடி போய் நின்னீங்கன்னா சங்கடத்தையும் வலி வேதனையும் உணரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கூடா நட்புங்கிற பேரில் இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி கெட்ட பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. ராசியுடைய அதிபதி 3ஆம் இடத்துல மறைஞ்சு சுக்கிரன் வீட்டில் ஸ்திர ராசியில வக்ரமாக இருக்கிறனால இது மாதிரி பெண்கள்னால ஆண்களுக்கும் ஆண்கள்னால பெண்களுக்கோ கெட்ட பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல படிக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்கள் ஈடுபட்டீங்கன்னா படிப்பும் கெட்ட பெயரும் வாழ்க்கையும் தொலைச்சிக்குவீங்க, கவனமாக இருங்க. எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சங்கடத்தையும் வலி வேதனையும் உணரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னா, நூல் சம்பந்தப்பட்ட ஓஇ ஸ்பின்னிங் மில் நடத்திட்டு இருக்கிறீங்கன்னா ஏற்கனவே 6 மாதம் சரியில்லை அப்படிங்கிற போது இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டு அடி விழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக இருங்க. டையிங், ப்ளீச்சிங், அயனிங் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் பெரிய அளவில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகிறதில்ல. அப்போ குரு வக்கர பயிற்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை முடக்கணும் அப்படிங்கிறதுனால, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் தடை ஏற்படுத்தணுங்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் முடக்கத்தை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலையம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகள் நல்ல முறையில் படிப்பாங்க, செய்யக்கூடிய தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும், செய்யக்கூடிய தொழிலுக்காக லோன் கிடைக்கும். இதெல்லாம் சிறப்புனாலும் கூட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை கையில் பிடிச்சி வச்சு பார்க்க முடியாது. வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சுபவரையும் சுப செலவு பண்ணி நல்ல காரியங்களை செய்ய பாருங்க. சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது அத்தனையும் நடக்கணும், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிட சாஸ்திரத்தை எதுக்காக பார்க்கணும், பார்க்கலாமா பார்க்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.